الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ما بعد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிதாக நுழைக்கப்பட்ட ஒவ்வொரு காரியங்களும் அனாச்சாரங்கள், ஒவ்வொரு அனாச்சாரங்களும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடுகளும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் சுட்டி காண்பித்ததை உங்களுக்கும் எனக்கும் நான் போதித்த வண்ணமாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லு ஷானு தாலாவின் நல்லடியார்களே, சத்திய மார்க்கத்தின் சகோதர சகோதரிகளே, எங்கிருந்தாலும் என் நிலையில் இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சி பயந்து வாழுங்கள். அவனாலும் அவனது தூதராலும் ஏவப்பட்டுள்ள காரியங்களை தவறாமல் செய்து வாருங்கள். அவனாலும் அவனது தூதராலும் தடுக்கப்பட்டுள்ள காரியங்களிலிருந்து விலகி நில்லுங்கள். அல்லாஹுவின் நல்லடியார்கள் ஒருவராக ஆவீர்கள். அப்படிப்பட்ட நன்மக்களோடு அல்லாஹ் நம் அனைவரையும் மறுமையில் எழுப்ப வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜும்மா தினத்திலே, ஜும்மாவிலே இன்றைய தினம் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு காட்டி தந்த சில மருத்துவ விஷயங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஜும்மாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சில மருத்துவ முறைகளை பற்றி ஏன் இதை தலைப்பாக எடுத்து பேச நேர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹுவின் தூதர் நமக்கு அல்லாஹ்விடமிருந்து வகியாக அறிவித்த குரானாக இருக்கின்ற இதிலே வருகின்ற சட்டம் மாத்திரம் நமக்கு சட்டங்கள் அல்ல. மாறாக இதையும் மீறி அல்லாஹ்வுடைய தூதருக்கு சில சட்டங்களை, சில மருத்துவ விஷயங்களை சொல்லிக் கொடுத்திருக்கின்றான். அதுவும் வகியாக கருதப்பட்டு அனைத்து சரியான கிரந்தங்களிலும் அந்த மருத்துவ விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த மருத்துவ காரியங்கள் மீது சம காலத்திலே தௌஹீதின் என்ற பெயரிலே நாங்கள் மக்களுக்கு தௌஹீதை சொல்லுகிறோம் என்று சொல்கின்ற சகோதரர்கள் மத்தியிலே அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த மருத்துவத்தின் மீது சந்தேகம் கிளப்பப்பட்டிருக்கிறது, ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் மக்கள் மத்தியிலே ஒரு பரவலாக ஒரு தப்பான எண்ணம் பதியப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், மேலோட்டமாக அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த ஹதீஸ்களை எடுத்துக்கொண்டு, உதாரணத்திற்கு அஜுவா பேரித்தம்பளத்தை சாப்பிட்டால் தினமும் 7, அதாவது காலையிலே அந்த பேரித்தம்பளத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தால் சூனியம் உங்களுக்கு குணமடையும் என்று சொல்லக்கூடிய சில மருத்துவ விஷயங்களையும், அது மாத்திரம் அல்லாமல் கரிஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ மருந்தை சாப்பிட்டால் சாம், அதாவது சாவை தவிர, மரணத்தை தவிர அதற்கு மருந்துண்டு, அதற்கு அதிலே சிஃபா இருக்கிறது என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற எண்ணற்ற கிரந்தங்களிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கின்றார்கள். இதை காலகாலமாக அதை முஸ்லிம்களும் பிற மக்களும் கடைபிடித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே ஒரு தர்க்கவாதத்தை முன்னிறுத்தி மக்கள் மத்தியிலே அதை சொல்லி அதன் மீது அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த அந்த மருத்துவத்தின் மீது, அந்த வகியின் மீது சந்தேகத்தை கிளப்பி இருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். எப்படி என்று சொன்னால், உதாரணத்திற்கு பேரித்தம்பளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே சில குணநலங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த ஆணினுடைய அந்த விந்தை அதிகரிக்கக்கூடிய, அந்த அணுக்களை அதிகரிக்கக்கூடிய தன்மை அந்த பேரித்தம்பளத்துக்கு இருக்கிறது என்ற ஒரு மருத்துவ உண்மையை சம காலத்திலே நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அது மாத்திரம் அல்லாமல் எலும்பு நோய், நரம்பு நோய்கள், இது போன்ற நோய்களுக்கு பேரித்தம்பளம் மருந்தாக, ஒரு சிறந்த உணவாக பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம்.
இதுவெல்லாம் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். இதை சமீப காலத்திலே இந்த அஜுவா பேரித்தம்பழத்தை மறுத்த அந்த சகோதரர்கள் ரீசண்டாக ஒரு விஷயத்தை மறுக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை, கருஞ்சீரகம் என்ற அந்த விதை பல நோய்களுக்கு மருந்தாக சித்த மருத்துவத்திலே இன்னும் ஆங்கில மருத்துவத்திலேயும் பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே முஸ்லிம்கள் இதை நம்பிக்கையோடு பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இதுல தர்க்கவாதமாக அந்த சகோதரர்கள் சில விஷயங்களை மக்கள் மத்தியிலே வைத்து அந்த ஹதீஸையே முழுமையாக நிராகரிக்கக்கூடிய நிலைக்கு வந்துவிட்ட காட்சியை நாம் பார்க்கிறோம். எப்படி சொல்கிறார்கள்? கரிஞ்சீரகம் இருக்கிறது, நான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டை அழைச்சிட்டு வரேன், ஒரு கேன்சர் பேஷண்ட்டை நான் அழைச்சிட்டு வரேன், இந்த கரிஞ்சீரகத்தை அரைத்தோ அதில் உள்ள எண்ணெயோ நீங்கள் கொடுங்கள், அவன் அந்த நோயிலிருந்து நிவாரணம் அடைந்து விட்டால், அவன் அந்த மரணத்திலிருந்து அவன் எழும்பி விட்டால் நாங்கள் இந்த ஹதீஸை ஒத்துக்கொள்கிறோம் என்று ஒரு தர்க்கவாதத்தை வைக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, மேலோட்டமாக இந்த தர்க்கவாதம் சரி என்று சிலருக்கு தோன்றினாலும் மருத்துவத்திலே இப்படி ஒரு அடிப்படை தன்மையே கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சாமானியமாக ஒரு காய்ச்சல் வந்த ஒரு நபர், ஆணோ பெண்ணோ, மருத்துவரிடம் செல்கிறார். காய்ச்சல் வேண்டி செல்லும் பொழுது அந்த மருத்துவரிடம் சென்று, எனக்கு காய்ச்சல் உடலில் இருக்கு, நான் உங்கள்கிட்ட மருந்து தேடி வந்திருக்கிறேன், வைத்தியம் தேடி வந்திருக்கிறேன், மருந்து உட்கொண்ட உடனேயே அந்த காய்ச்சல் தீர்ந்து விட வேண்டும், இல்லை என்றால் நீ மருத்துவன் அல்ல, உனது மருந்து மருந்து அல்ல என்று சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஒரு மருத்துவர் என்ன நினைப்பார்? நீ கொடுத்திருக்க, எனக்கு வயிற்று வலியால வந்திருக்க, நீ கொடுக்கிற மருந்துல உடனே அட்டன் டயத்துல உடனே எந்திரிச்சு நான் நிக்கணும், அந்த நோய் குணமாக வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த மருந்து சரியானதை தூக்கி போட்டு நீ யாருக்கும் கொடுக்க கூடாது. அது மாத்திரம் அல்ல, நீ மருத்துவனும் அல்ல என்று சொன்னால் அந்த டாக்டர் என்ன சொல்வாரு? நீ வர வேண்டிய இடம் இது இல்லப்பா, நீ ஒரு சைக்காட்டிஸ்ட போய் பாருன்னு சொல்லுவார். ஏன்? மருத்துவத்தில் அப்படி ஒரு அடிப்படையே கிடையாது. ஒரு நோய்க்காக மருத்துவரிடம் நாம் சென்றால் 3 நாள், 7 நாள், 10 நாள், 15 நாள் என்று மருந்து எழுதி தருவார். இது அனைவரும், அனைத்து பொதுமக்களும் அறிந்திருக்கக்கூடிய, நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்? நோய் கிருமியை அழிப்பதற்கு இவர் கொடுக்கின்ற, நாம் உட்கொள்கின்ற அந்த மருந்து அது போய் என்ன செய்யணும்? அந்த கிருமிகளை அழிப்பதற்கு ஒரு 5 நாள், 10 நாள், 15 நாள், நோயினுடைய தாக்கத்தை பொறுத்து 1 மாதம், 2 மாதம், 6 மாதம், 1 வருடம் கூட ஆகலாம். நோயினுடைய தன்மையை பொறுத்து மருந்தை நாம் பாவிக்கும் பொழுது அது சில காலம் எடுத்துக்கொள்ளும் அந்த கிருமியை அழிப்பதற்கு, அந்த வைரஸை அழிப்பதற்கு, அந்த பகுதியை சீர் செய்வதற்கு. ஆனால் இந்த அடிப்படையை கூட ஒரு பாமரன் இந்த அடிப்படையை விளங்கி இருக்கும் போது குரானையும் சுன்னாவையும் நாங்கள் மக்கள் மத்தியிலே சொல்லுகிறோம் என்று வருகின்றவர்கள் நேரடியாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லாததை, மருத்துவ உலகம் ஒத்துக்கொள்ளாததை ஒரு தர்க்கவாதமாக முன்வைத்து, இந்த கரிஞ்சீரகத்தை நீங்கள் அரைத்து சாப்பிட்டால் அல்லது அதனுடைய எண்ணெயை சாப்பிட்டால் கேன்சர் நோய் குணமாக வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா, மரணத்தை தவிர அதற்கு மருந்துண்டு என்று சொல்லி இருக்கிறார்களே, நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும் என்று தப்பான ஒரு வாதத்தை வைக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். நான் எதற்காக இந்த அடிப்படையை சொன்னேன் என்று சொன்னால், எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய் குணமாவதற்கு அடிப்படையாக சில காலம் எடுத்துக்கொள்ளும். வெளிப்புற நோயாக இருந்தாலும் சரி, உள் நோயாக இருந்தாலும் சரி. ஒரு மனிதன் சைக்கிளிலே செல்கிறான், மிதிவண்டியிலே செல்கிறான், அல்லது ஒரு மோட்டார் வாகனத்திலே செல்கிறான், வெளிப்புறமாக அடிபட்டு விட்டது, உடனே மருத்துவரிடம் சென்று வெளிக்காயம் ஏற்பட்டு விட்டது, தோல் தேய்ந்து விட்டது, ரத்தம் வருகிறது, நீ கொடுக்கிற மருந்தை தடவியவுடன் அது உடனே குணமாகி தோல் சரியாகிவிட வேண்டும், இல்லை என்றால் உனது மருந்து மருந்து அல்ல, நீ மருத்துவன் அல்ல என்று சொன்னால் இது எப்படி ஒரு மூடத்தனமான ஒரு வாதமோ, இதே தான் அங்கே நம்ம என்ன செய்ய வேண்டும், ஒரு மூடத்தனமான தர்க்கவாதத்தை வைக்கிறார்கள் என்பதை பொதுமக்களாகிய முஸ்லிம்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் விஷயத்துக்கு வருவோம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்ன இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. கரிஞ்சீரகத்தில் சாமை தவிர, அதாவது மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரிலே 5688வது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று முஸ்லிமிலே இன்னொரு செய்தி வருகிறது, இதே கருத்தை தரக்கூடிய இன்னொரு செய்தி. அதிலே அதாவது கரிஞ்சீரகத்திலே நோய்க்கான நிவாரணம் இல்லாமல் இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோய்க்கான நிவாரணம் இல்லாமல் இல்லை என்று சொல்லக்கூடிய வாசகத்தோடு முஸ்லிமிலே 4452வது செய்தியாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது சகோதரர்களே. அப்ப கரிஞ்சீரகம் சம்பந்தப்பட்ட எல்லா ஹதீசுகளும் நிராகரிக்கப்பட வேண்டும். அது யார் சொல்லி இருந்தாலும் சரியே.
பலமான அறிவிப்பாளர்கள் அறிவித்திருந்தாலும் இது நிராகரிக்க வேண்டிய ஹதீஸ் என்று புதிதாக இதை டிக்ளேர் செய்திருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அன்புமிக்க சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் வஹியினுடைய, அதாவது முஸ்லிம்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற சட்டத்தோடு சில மருத்துவ விஷயங்களையும் சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் வஹி என்பதை நாம் நம்பி இருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹுவின் தூதர் எதேச்சையாக எந்த ஒரு விஷயத்தையும் தானாக சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர் தானாக எதையும் பேசுவதில்லை, நாம் வஹியாக அறிவிக்கின்றதை தவிர. நாம் எதை வஹியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவிக்கின்றோமோ அதை தவிர அவர் வேற ஒன்றும் பேச மாட்டாரப்பா, அதை தவிர வேறொன்றும் அவர் சொல்ல மாட்டாரப்பா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். இப்படி அல்லாஹ் நற்சான்றிதழ் நபியின் மீது வைக்கின்ற அந்த நம்பிக்கையை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்க, அதை தகர்க்கும் விதமாக ஒவ்வொரு மருத்துவ விஷயத்தையும் நீங்கள் மருத்துவத்தை தகர்க்கவில்லை, வஹியை நீங்கள் எட்டி உதைக்கிறீர்கள், வஹியை தூக்கி எறிகிறீர்கள் என்று அதுக்கு அர்த்தம். அப்ப இதை பொதுமக்களாகிய நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நீங்கள் சித்த வைத்தியத்திலே, யுனானி வைத்தியத்திலே இன்றளவும் பார்க்கலாம், குளிர்ச்சியால் ஏற்படுகின்ற, சூட்டால் ஏற்படுகின்ற நோய் பல நோய் இருக்கிறதுங்க. வெயில் காலத்துல அம்மை நோய் வரும், வேர்க்குரு நோய் வரும், இப்படி பல நோய்கள் வரும். குளிர்காலத்துல ஏற்படுகிற நோய்கள் இருக்கு பாருங்க, அந்த நோய்களுக்கு மருந்து முழுக்க முழுக்க அனைத்து மருத்துவத்திலும் கருஞ்சீரகத்தை கொண்டுதான் தயாரிக்கப்படுகிறது. குளிர்காலத்துல, மழைக்காலங்களில், பனிக்காலங்களில் ஏற்படுகின்ற நோய்களுக்கு மருந்தாக நிரூபணம் செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த கருஞ்சீரகம். கடுமையான ஜலதோஷம் ஏற்படுகின்றவர்களுக்கு, தொடர்ந்து அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கின்றவர்களுக்கு கருஞ்சீரகத்தை வறுத்து எண்ணெயில் ஊற வைத்து மூக்கிலே விட்டு வந்தால், தொடர்ந்து செய்து வந்தால் அந்த நோய் குணமடையும் என்று சித்த வைத்தியத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, யுனானி வைத்தியத்திலே நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கடும் குளிர்காய்ச்சல் ஏற்படும், குளிர்காலத்துல குளிர்காய்ச்சல் ஏற்படுது பாருங்க, உடல் அப்படியே தூக்கி தூக்கி போடும். அந்த குளிர் காய்ச்சலுக்கு இந்த கருஞ்சீரகம் மருந்தாக சித்த வைத்தியத்திலே பயன்படுத்தப்படுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் இன்னைக்கு சித்த வைத்தியத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதா நான் சொல்லல, புகாரிக்கு விளக்கமாக இருக்கின்ற ஃபதுஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய நூலிலே இந்த செய்தி எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அது மாத்திரம் அல்லாமல் கிட்னியில அந்த சிறுநீர் பையிலே இருக்கின்ற கல்லை அகற்றுவதற்கு இந்த கருஞ்சீரகம் பயன்படுத்தப்படுகிறது. தேனிலே கலந்து வெந்நீருடன் அதை சாப்பிட்டு வந்தால் அந்த சிறுநீர் பையிலே இருக்கின்ற கல் குறைந்து அது பயனளிக்கும் என்று இன்றளவும் இது பயன்படுத்தப்பட்டு வருகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அதுபோன்று பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிலக்கு நோயிலே ஏற்படக்கூடிய அந்த கால அவகாசத்திலே ஏற்படக்கூடிய நோய் இருக்கிறதே, அந்த உபாதை இருக்கிறதே, அதுக்கு இந்த கருஞ்சீரக எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. அதுபோன்று குழந்தை இல்லாதவர்களுக்கு, ஆண்களுக்கு குறிப்பாக அந்த அணு குறைவு ஏற்படுகிறதே, 40 மில்லியனுக்கு குறைவாக யாருக்கு இருக்கிறதோ அதுக்கு கருஞ்சீரகம் காலையிலே அந்த எண்ணெய் உட்கொள்ள சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் மஞ்சள் காமாய் நோய், மஞ்சள் காமாலை நோய் இருக்கிறதே, இதற்கு இந்த கருஞ்சீரகம் பயன்படுத்தப்படுகிறது. தலைவலி, ஒரு கட்டை தலைவலி, அந்த தலைவலி, இந்த தலைவலின்னு சொல்றாங்களே, இதற்கு அதை நேரடியாக அரைத்து பத்து போட்டு வந்தால் குணமடையும் என்று நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. பல்வலிக்கு வினிகரிலே இதை ஊற வைத்து கொதிக்க வைத்து அதை வாய்க்கொப்பளித்து வந்தால் அந்த பல்வலி தீரும் என்று ஃபதுகுல் பாரியிலே இத்தனை சட்டங்களை சொல்லி, இது காலம் காலமாக அல்லாவின் தூதர் காலத்திலிருந்து இந்த மருத்துவம் செய்யப்பட்டிருக்கிறது. சிலருக்கு ஒத்துக்கொள்ளலாம், சிலருக்கு ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம், சிலருக்கு குணமாகலாம், சிலருக்கு குணமாகாமல் இருக்கலாம். இதிலே நாம் என்ன செய்ய வேண்டியது? இத்தனை விஷயங்களையும் மருத்துவ விஷயங்களை சொன்ன அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருந்தில் குணம் உண்டு என்று சொல்லவில்லை. இங்கே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதாங்க. முஸ்லிம்கள் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஒரு செய்தியை, இந்த செய்தியெல்லாம் சொன்ன அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு செய்தியை சொல்லுகிறார்கள். என்ன என்று சொன்னால், இந்த ஹதீஸை நீங்கள் கவனித்தால் அதில் உள்ள உண்மை உங்களுக்கு புலப்படும். ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் உண்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம், சிஃபா என்பது உண்டு, குணம் என்பது உண்டு. அதனால்தான் இன்றைக்கும் மருத்துவ வல்லுநர்கள், இந்த மருந்து கண்டுபிடிப்பாளர்கள் சொல்லும் பொழுது ஒரு நோயை சொல்லி இதற்கு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொல்வார்கள். மருந்து இருக்கு பூமியில, அல்லாஹ் எங்கோ ஒரு இடத்துல வச்சிருக்கிறான், ஆனால் மனிதனாகிய நாம் கண்டுபிடிக்கவில்லை, இந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கவில்லை என்று ஒரு நோயை சொல்லி சொல்லுவார்கள். இது காலகாலமாக வரக்கூடிய வார்த்தை. அப்ப மருந்து என்பது பூமியிலே அல்ல, ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு கொடியும் ஒவ்வொரு புல்லும் பூண்டும் மருந்தாகவே இருக்கிறது. மனிதன் தான் கண்டுபிடிக்காமல் இருக்கிறான். இதை அல்லாஹ்வின் தூதர் சொல்லும் போது அழகாக சொல்லுகிறார்கள், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து உண்டு, நிவாரணம் என்பது உண்டு. நோய்க்குரிய அந்த மருந்து சரியாக அமைந்து, நோய்க்குரிய மருந்து சரியாக அமைந்து வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹுவின் அனுமதியும் இருந்தால், எப்படி மருந்து மாத்திரம் குணமளிக்காது. நோய் இன்ன நோய் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும், அதுக்கு மருந்து இன்ன மருந்து தான் என்று சரியான மருந்தாகவும் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல என்ன இருக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வுடைய அருள் அவனுக்கு இருக்க வேண்டும், நாட்டம் இருக்க வேண்டும், இவனுக்கு இதன் மூலமாக குணமாக வேண்டும் என்று அல்லாஹ் நாட வேண்டும். இதுதாங்க மொத்த எல்லா மருந்துக்குமே உள்ள அடிப்படை. நான் என்ன நோயால் வேண்டுமானாலும் நான் பாதிக்கப்பட்டிருக்கலாம், என்ன மருந்து வேண்டுமானாலும் உட்கொள்ளலாம், 100% சரியான மருந்தை நான் உட்கொண்டிருக்கலாம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால், என்னுடைய ரப்புனுடைய நாட்டம் என் மீது இல்லை என்றால், இந்த நோயிலேயே நான் வாடி வதங்கி சாக வேண்டும் என்று என்னுடைய ரப்பு எழுதி வைத்திருந்தால் அந்த மருந்து எனக்கு குணமளிக்காது, அந்த மாத்திரை எனக்கு குணமளிக்காது. இந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் இந்த செய்தி முஸ்லிமிலே 4432வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிவாரணம் ஒவ்வொரு நோய்க்கும் உண்டு, நோய்க்குரிய மருந்து சரியாக அமைந்து வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வினுடைய அனுமதியால் குணம் ஏற்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அவனுடைய நாட்டம் இருந்தால் தான் குணம் ஏற்படும், அவனுடைய அனுமதியால் தான் குணம் ஏற்படும். இங்கே நீங்கள் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. நேரடியாக அந்த எங்கேயாவது இந்த ஹதீஸ்ல எந்த மருத்துவத்துக்காக அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கட்டும், கேன்சர் நோய்க்கு இதுல மருந்து இருக்குன்னு எங்கேயாவது ஹதீஸ்ல வருதா? சொல்லாததை இல்லாததை எதுக்கு நீங்களா போட்டு மக்களை குழப்புறீங்க? அல்லாஹ்வின் தூதர் சொல்லாததை மக்கள் மத்தியிலே எதற்காக பரப்புகிறீர்கள்? அல்லாஹ் சொல்லாததை எதற்காக மக்கள் மத்தியிலே வைத்து அந்த வகையை நிராகரிக்கிறீர்கள்? இதைத்தான் நாம் கேட்கிறோம். அதனால் அடிப்படையை புரிஞ்சு என்ன நோயாக இருந்தாலும் சரிங்க, அதற்கான மருந்து மாத்திரம் குணமளிக்காது. எனக்கு குணம், இந்த மனிதனுக்கு குணமாக வேண்டும் என்று அல்லாஹ் நாடினாலே தவிர குணமாக முடியாது. எத்தனையோ நபிமார்கள், சகாபாக்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே நோய் குணமடைஞ்சிச்சா? மரண வேளையிலே சொன்னார்களே, அந்த யூத பெண்மணி எனக்கு இறைச்சியில் விஷத்தை வைத்து கொடுத்தாலே அது இப்போது வேலை செய்கிறது என நான் நினைக்கிறேன் என்று சொன்னார்களே, அதனால் எனக்கு இந்த தலைவலி வந்துவிட்டது என்று சொன்னார்களே, இதுதான் என்னுடைய கடைசி வேலை என்று சொன்னார்களே, மரண நேரத்தில் சொன்னார்கள். அந்த யூத பெண்மணி இறைச்சியில் வைத்த விஷம் இப்போது வேலை செய்கிறது என்று சொன்னார்களே, அல்லாஹ்வின் தூதருக்கு அத்தனை காலம் மருந்துண்டார்களே, அந்த அஜுவா பேரித்தம்பளத்தை தினமும் சாப்பிட்டு வந்தார்களே, அப்ப என்ன இதிலிருந்து என்ன தெரிகிறது? அல்லாஹ் நபியாக இருந்தாலும் சகாபாக்களா இருந்தாலும் சக மனிதர்கள் யாராக இருந்தாலும் அந்த மனிதனுக்கு நோய்க்கான மருந்து மாத்திரம் குணம் தந்து விடாது, மாறாக ரப்புனுடைய நாட்டம் இருக்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள். அதனால் தான் நாங்கள் இந்த செய்தியை நம்புகிறோம். அனைத்து முஸ்லிம்களும் நம்புகிறார்கள். ஏன்? நாங்கள் அல்லாஹுவின் மீது தவக்கல் வைத்துள்ளோம், மருந்தின் மீது அல்ல. மருந்தின் மீது நாங்கள் ஈமான் கொள்ளவில்லை, ரப்பின் மீது ஈமான் கொண்ட காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அனைத்து மருத்துவமும் சரியானது என நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அனைத்து ஹதீசுகளும் சரியானது என்று நாங்கள் சரியான ஹதீஸை, சஹீஹானதை சரியானது என நாங்கள் நம்புகிறோம். ஏன்? இது அல்லாஹ்வினுடைய தூதர் அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்தது. எனக்கு புரியவில்லை என்பதற்காக அதை நாங்கள் தட்டிவிட மாட்டோம். என்னுடைய மூளைக்கு அது பொருந்தவில்லை என்பதற்காக அதை நாங்கள் உதாசீனப்படுத்த மாட்டோம். இது ஒரு முஸ்லிமுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய தன்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதனால் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அனைத்து மருத்துவமும் வஹிதான். அதில் குணம் இருக்கிறது. அதுல இன்னும் எத்தனையோ இன்னும் எதிர்காலத்திலே இதுல என்னென்னவெல்லாம் கண்டுபிடிக்க போகிறார்களோ நமக்கு தெரியாது. அப்ப தெரியாத ஒன்றை, அதுல ஞானம் இல்லாத விஷயத்தை மக்கள் மத்தியிலே போட்டு கருஞ்சீரகத்தை நீங்க நம்புவீங்களா? எல்லாத்தையும் நிராகரிங்க, அதை நீங்க நம்பாதீங்க முஸ்லிம்களே. அப்படி நம்பிக்கை கொண்டால் நீங்கள் முஸ்லீமாக இருக்க முடியாது. இது அறிவுபூர்வமான மார்க்கம். என்ன அறிவுபூர்வமான மார்க்கம்? யாருங்க சொன்ன அறிவுபூர்வமான மார்க்கம்? அறிவுபூர்வ நம்பிக்கை கொள்ள வேண்டிய மார்க்கம் இது. அறிவுபூர்வமான இது திராவிட கொள்கையை உடைய மார்க்கம் அல்ல. இது மனிதன் புத்திக்கு உட்பட்டதை நம்புகின்ற மார்க்கம் அல்ல. இது அற்புதமான ஒரு விஷயத்தை அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்களே, மசகு செய்கின்ற அந்த சட்டத்தை சொல்லும் பொழுது சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? எனது புத்திக்கு நான் யோசித்தேன் என்று சொன்னால் காலுறை மீது அந்த உளி செய்யும் போது மசகு செய்வதை நான் அடியில் செய்திருப்பேன் என்று சொன்னார்கள். ஏன்? ஷூ போட்ட எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், அடியில தான் வேர்த்து பாதத்துல அந்த வாடை வரும், நாற்றம் வரும். அப்ப எங்க தடம் தொழுவும் போது எங்க நீங்க உழு செய்யணும்? மூளை என்ன சொல்லுது? இங்க ஏன்பா நீ தடவுற, மேல மேல என்ன இருக்கு மூளை சொல்லுது. ஆனா அல்லாஹ்வின் தூதரிடம் நேரடி பயிற்சி பெற்ற அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எனது புத்திக்கு நான் இந்த உழுவை செய்வேன் என்று மசகை செய்வேன் என்று சொன்னால் நான் பாதத்தின் மீது செய்திருப்பேன். நான் எனது புத்திக்கு போட்டு பார்க்க மாட்டேன். என்னுடைய இரட்சகனுடைய நபி சொன்னதனால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதனால் நான் மேலே மசகு செய்கிறேன் என்று சொன்னார்கள். அது என்ன மார்க்கம்? நம்பிக்கை கொள்ள வேண்டிய மார்க்கம், புத்திக்கு போட்டு பார்க்கக்கூடிய மார்க்கம் அல்ல. சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படலாம், கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கலாம், நமது காலத்தில் நிரூபணமாகலாம், நிரூபணம் ஆகாமலும் போகலாம். கடந்த காலங்களிலே இந்த பூமியை உருண்டை என்று யாரும் நம்ப மாட்டார்கள். உருண்டை என்று சமீபத்திலே 50 ஆண்டுக்கு முன்னால் சொன்னார்கள். இப்போது சொல்கிறார்கள் லேசாக முட்டை வடிவத்திலே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நாளைக்கு ஒருத்தன் வருவான், அது சதுரம் என்று ஒரு வீடியோ போட்டு காமிப்பான். அப்ப இது மார்க்கம் அல்ல. இதை நம்புவதும் நம்பாததும் தனி மனிதனுடைய உரிமை. ஆனால் வஹியை நம்புவது, ஹதீஸை நம்புவது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எல்லா விஷயத்தையும் நான் புத்திக்கு போட்டு தான் பார்ப்பேன், நேரடியா அதை நிரூபணம் செஞ்சா தான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொன்னா அப்படி ஹதீஸ்ல சொல்லப்படவும் இல்லை, அல்லாஹ்வின் தூதர் அப்படி சொல்லவும் இல்லை, மருத்துவ உலகம் அப்படி சொல்லவும் இல்லை, பொதுமக்கள் அப்படி புரிந்து கொள்ளவும் இல்லை. எந்த மருந்தாக இருந்தாலும் அது சில காலம் எடுக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், புகாரியிலே 5488 என நான் நினைக்கின்றேன், ஒரு மனிதர் வருகிறார், 86 88 புகாரியிலே வரக்கூடிய செய்தி. அந்த செய்தியிலே ஒரு மனிதர் வருகிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய சகோதரருக்கு வயிற்று வலி நோயால் அவர் துடிக்கிறார், ஏதாவது மருந்து சொல்லுங்க. வராங்க. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், தேனை உட்கொள்ள சொல்லுங்கள், தேனை குடிங்க, வயிற்று வலி குணமாகும், வயிற்றுப்போக்கு குணமாகும் என்று சொன்னார்கள். மறுநாள் வருகிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய சகோதரருக்கு குணமாகவில்லை, அவர் மேலும் வலியால் துடிக்கிறார் சொல்லுகிறார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இல்லை, மீண்டும் தேனை கொடு என்று சொன்னார்கள். மறுநாள் வருகிறார், அதே சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மீண்டும் கொடு என்று சொன்னார்கள். மூன்றாவது சொல்லும் போது, இல்லை யா ரசூலல்லாஹ், வலி நிற்கவில்லை, அவர் மிகவும் அவதிப்படுகிறார் என்று சொல்லும் பொழுது, உனது சகோதரனுடைய வயிறு பொய் சொல்கிறது என்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? உனது சகோதரனுடைய வயிறு பொய் சொல்லுகிறது.
என்னுடைய ரப்பு பொய் சொல்ல மாட்டான் என்று சொன்னார்கள். ஏன்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? தேனிலே குணம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். அது சிஃபா என்று சொல்லுகிறான். அது சில நோய்க்கு மருந்து என்று சொல்லுகிறான். என்னுடைய ரப்பு பொய் சொல்ல மாட்டான்பா, உன் சகோதரனுடைய வயிறு பொய் சொல்லுகிறது. மீண்டும் நாலாவது முறையாக சொன்னார்கள், போ தேனக்குடு என்று சொன்னார்கள். குடித்தார், வந்து சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அவருடைய வயிற்று வலி நின்று விட்டது. அப்ப மருந்தை தூக்கி எறிஞ்சிடலாமா? இந்த ஹதீஸ எப்படி? அப்ப இதுல என்ன தெரியுதுங்க? மருந்து என்பது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வேலை செய்யும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் எப்படி சொல்லி இருக்கிறார்கள் பாருங்கள். மருந்து என்றால் உடனடியாக நிவாரணம் கிடைக்காது, அந்த மனிதனுடைய நோய்க்கு தக்கவாறு நாளெடுக்கும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடியாதா? அதனால் எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் சொன்ன மருத்துவம் அனைத்தும் ஹக்கானது. அது வஹி, அது நிராகரிக்க வேண்டிய ஹதீசுகள் அல்ல. நவீன முஃதஸிலாக்களாக இருக்கக்கூடிய இவர்கள் இன்னும் எத்தனை ஹதீசுகளை எதிர்காலத்தில் நிராகரிக்கப் போகிறார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்து தர வேண்டும். அதனால் உங்கள் மத்தியிலே இந்த வாதத்தை வைப்பதனால் உங்களிடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம், இது அல்லாஹ்வின் தூதருடைய சொல், செயல், அங்கீகாரம், வர்ணனை அனைத்துமே வஹி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எது விளங்கவில்லையோ அதை விளங்கக்கூடியவர்களிடம் சென்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமே ஒழிய, எனக்கு விளங்கவில்லை என்பதற்காக நான் வஹியை தூக்கி எறிந்து விடக்கூடாது. ஏனென்றால் இது ஹதீஸ்ல நீங்க போட்டு பார்க்கிறீங்க, இது குர்ஆனிலும் இதே இந்த சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் குர்ஆனிலே இதே நிலை வந்துவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நவுது பில்லாஹி மின்ஹா. குர்ஆனிலே சில வசனங்களை நிராகரிக்க நேரிடும். அது என்னவென்று இரண்டாவது அமர்விலே நான் சொல்லுகிறேன். அல்லாஹு ஜல்லுஷானு தஆலா இப்படி வஹியை நிராகரிக்கக்கூடிய தப்பான கூட்டத்திலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றி நேர்வழியிலே நடந்து அதிலேயே மரணிக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதல் உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.